இப்போ இருக்கிற இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து நல்லா டெவலப் பண்ணி பெரிய ஆளாக வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அதாவது பிஸ்னஸில் நல்லா டெவலப் ஆகி நல்லா வெல்த்தியாக பெரிய பணக்காரனாக மாறணும், அப்படியே எல்லாரும் மதிக்கணும், போனாவே கார் கதவை திறந்து விடணும், நாம் காரில் போகணும், பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் நமக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் பலருக்கு இருக்குது. எப்படியாவது தொழிலதிபராக ஆகிடக்கூடாதா அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. ஆனால் நம்ம என்ன நாம் நினைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழிலில் நல்ல லாபம் வரணும், நம்ம கீழே வேலை செய்கிறவங்க எல்லாரும் சின்சியராக வேலை செஞ்சு நம்ம லாபத்தை ஈட்டி தரணும், நம்ம வந்து நல்ல வசதியோடு வாழணும் அப்படிங்கிற ஆர்வமும் எண்ணமும் பலருக்கும் இருக்குது. ஆனால் நடைமுறையில் பார்த்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா தொழிலில் லாஸ் ஆகுது, ஏதோ பிரச்சனை ஆகுது, நம்ம வந்து நம்ம தெரியாமல் ஏதோ தப்பு பண்ணிடுறோம். தப்பு பண்ணோடனே லாபம் வரத்துக்கு பதிலாக நஷ்டமும் ஆகிடுது. நம்முடைய கஸ்டமர்ஸும் நமக்கு நல்ல ஆர்டர் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்ப்போம். அவங்க கொடுக்குற ஆர்டர் ரொம்ப சிரமமாக போய் லாஸ் ஆகுது. நம்ம கீழே வேலை செய்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற பேச்சு கேட்காம ஏமாத்திடுறாங்க, நமக்கே துரோகம் பண்ணிடுறாங்க. கடைசியாக நம்ம வந்து லாஸ்ட்ல ஒன்று நின்று இருக்கிற முதலும் போய் கடனை வாங்கி அந்த கடனும் காணாமல் போய் கடைசியாக கடன் அடைக்க வேண்டிய கட்டத்துக்கு வந்துடுறோம். அந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை வருது. இந்த பிரச்சனைலாம் இல்லாமல் நம்ம தொழிலை டெவலப் பண்ணோம்னா என்ன, நம்முடைய கற்பனை ஒரு மாதிரி இருக்குது, நம்ம பெரிய ஆளாயிட்ட மாதிரி கற்பனை பண்ணுறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நிதர்சனத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் நிறையா லாஸ் ஆகி நம்ம ஒன்றும் இல்லாமல் கடனாளியாக உட்காந்துருக்கோம். இதிலிருந்து விடுபடுறதுக்கு என்ன பண்ணுறது, என்ன நம்ம தப்பு பண்ணதுனால நாம் இந்த மாதிரி மாட்டிக்கிட்டோம், என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே வெற்றி அடைஞ்சால் அதுக்கு நாம தான் காரணம்னு நினைக்கிறோம். ஒரு தோல்வி அடைஞ்சு பிஸ்னஸில் லாஸ் ஆகிட்டா கூட வேலை செஞ்சவன் தப்பாக பண்ணிட்டான், என்ன அவன் ஏமாத்திட்டான் இவன் ஏமாத்திட்டான்னு சொல்கிறோம். ஆக்சுவலாக நம்ம எப்பயுமே ஒரு லாஸ் வரும்போது எப்படி ஃபீல் பண்ணுறோன்னா, ஏன் எனக்கு இப்படி வந்துச்சு, நான் என்ன தப்பு பண்ணேன், அவன் என்ன தப்பு பண்ணான், எனக்கு மட்டும் ஏன் இப்படி கஷ்டம் வருது, நம்ம பின்னோக்கி பார்க்குறோம். பின்னோக்கி பார்க்கறதுனால தீர்வு கிடைக்க போகிறதே கிடையாது. எப்பயுமே நாம் வந்து முன்னோக்கி தான் பார்க்கணும். அது என்ன முன்னோக்கி பார்க்கறது, என்ன நடந்ததாலும் பரவாயில்லைங்க, இப்படி நடந்துருச்சேன்னு நீங்கள் வருத்தப்படுறதை விட இப்போ நடந்த சூழ்நிலைக்கு இப்போ இன்னுமே என்ன பண்ணணும்னு பாருங்க. நமக்கு என்ன வேணும், நாம என்ன செய்யணும், நம்முடைய நீடு என்ன, நம்முடைய செயல்பாடு எப்படி இருக்கணும், இதை மட்டும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான சொல்யூஷன் கிடைச்சும். அப்படி பார்க்காம நாம் இப்படி ஆயிடுச்சே, அவன் இப்படி பண்ணிட்டானே, இவன் இப்படி பண்ணிட்டானே, நமக்கு இந்த சூழ்நிலை வந்துருச்சேன்னு நீங்கள் பின்னோக்கி முடிஞ்சு போனதை வருத்தப்படுறதுனால கண்டிப்பாக தீர்வு கிடைக்க போகிறதே கிடையாது. இன்னமும் சோர்ந்து போய் நீங்கள் உங்கள் எனர்ஜிலாம் லாஸ் தான் பண்ண போகிறீங்க. ஆனால் what is next, நம்முடைய தேவை என்ன, நம்ம எப்படி செயல்படணும், நமக்கு என்னெல்லாம் தேவை, அதுக்கு என்ன பண்ணணும்னு முடிவு பண்ணீங்கன்னா உங்கள் மைண்டே நல்ல ஆலோசனை கொடுக்கும், சூப்பரான ஐடியாலாம் வரும். அதை வந்து செயல்படுத்துங்க, ஐடியாவோட நிறுத்திடாதீங்க. அது எப்படி செயல்படணும், அதுக்கு எப்படி நம்ம கடுமையாக உழைக்கணும்னு பாருங்கள். வெற்றி கண்டிப்பாக நிச்சயம். எப்பயுமே வெற்றியை நோக்கி போகணுங்கிறவங்க நம்ம முன்னோக்கி தான் போகணும். முடிஞ்சு போனதை யோசிக்கவே கூடாது. நடக்க போகிறது என்ன, என்ன நம்ம செய்யணும்னு தான் பார்க்கணும். இதை மட்டும் பார்த்துட்டா நமக்கு நல்ல சொல்யூஷன் கிடைச்சிரும், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும்.